அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதினாவில் உள்ள பல்வேறு வரலாற்று இடங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் மஸ்ஜித் கூபா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது முதன் முதலாக இந்த பகுதியில் தான் தங்கினார்கள். ஆரம்ப காலங்களில் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த பெரும்பாலான முஸ்லிம்கள் குபாவிலே தங்கியிருந்தனர். ஒவ்வொரு நாளும் குபாவாசிகளும் முஸ்லிம்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்காக காத்திருந்தனர். திடீரென்று ஒரு நாள் மதிய வேளையில் யாரும் எதிர்பார்க்காத நிலையில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குபா நகரத்தில் நுழைந்தார்கள். மக்கள் அவர்களை ஆரவாரமாக வரவேற்று கொண்டாடினார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குல்தூம் பின் ஹதம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் பல நாட்கள் தங்கினார்கள். அவர்களுடைய நிலத்திலேயே குபா பள்ளிவாசலுடைய அடித்தளத்தை அமைத்தார்கள். குபா பள்ளிவாசலுடைய கட்டுமான பணிகளுக்காக தோழர்களோடு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பாறைகள், கற்கள், மண்மூட்டைகளை சுமந்து சென்று உதவி செய்துள்ளார்கள். இறையச்சத்தின் அடிப்படையில் முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் இதுவே ஆகும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வாகனத்திலும் நடந்தும் வந்து 2 ரக்காத்துக்கள் இந்த பள்ளியில் தொழுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். மேலும் இது போன்ற தகவலை தொடராக பெற என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.